நண்பர்களுக்கு வணக்கம். Saravanan natural agro YouTube channel பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுது நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து மரபணு மாற்றம் செய்யப்பட்ட விதைகள்ங்க. பீர்க்கன் விதை நம்ம கடையில் தான் வாங்கிட்டு வந்து ஊன்னோம். ஹைப்ரிட் விதைகள்ங்க. நம்ம ஏன் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம பாரம்பரிய ரகங்களை நடணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதாங்க. அது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. இதுவும் அதே விதைங்க, இதுவும் அதே கம்பெனி விதை தான். நம்ம கம்பெனி பேரை சொல்ல வேண்டாங்க. பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரே நாளில் தான் ஊன்னோம், இதுவும் ஒரே நாளில் தான் ஊன்னோம். இந்த செடி எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்குது, இதோட தன்மை எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். இதுதான் மலட்டுத்தன்மைங்க. இதுதான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறது. நம்ம பாரம்பரிய விதைகளை மீட்டெடுத்தோம்னா நம்ம வந்து சாப்பிடக்கூடிய உணவும் நல் உணவாக இருக்கும். அடுத்த வருங்கால சந்ததியிலும் நல்ல ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதுக்காகத்தான் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். இது மாதிரி மரபணு மாற்றம் செய்யப்படையில் அதனுடைய தன்மையே மாறி போயிடுதுங்க. அப்போ நம்ம அதை சாப்பிட்டோம்னா நம்மளுடைய உடல்நிலை எந்த அளவுக்கு மோசமடையுங்கிறது இதுவே ஒரு சான்றுங்க. இன்னும் இன்னும் அதே மாதிரி இன்னும் ரெண்டு இடத்துல இருக்குது, அதையும் நான் காமிக்கிறேங்க. இதுதான் அடுத்த இந்த செடிங்க. இதுவும் வந்து அதனுடைய தன்மை மாறி போச்சுங்க. மரபு மாறி போச்சு, மரபு அணு மாறி போச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா இது மூணாவது செடிங்க. இப்போ நம்ம ஒன்று ரெண்டு இது மூணாவது காமிக்கிறோம். இது வந்து மரபு மாறி போச்சுங்க. இந்த காய்கறியெல்லாம் நம்ம சாப்பிடையில நம்மளுடைய மரபு எந்த அளவுக்கு மாறுங்கிறதுக்கு இதுவே சான்றுங்க. இன்னும் இன்னும் ஒரு செடி இருக்குது, அதையும் காமிக்கிறேங்க. இது வந்து நாலாவது செடிங்க. இதுவும் அந்த மரபு மாறின செடிங்க. இதே பக்கத்தில் இருக்கிற இதுவும் நல்லா இருக்குது, இதுவும் நல்லா இருக்குது, இது மட்டும் மாறி இருக்குது பாருங்க. இதுதான் மரபணு மாற்றம் செய்யப்படக்கூடிய விதைகளுக்கான ஆதாரங்க, சான்று. ஏன்னா எல்லோரும் இல்லைன்னு சொல்லுவாங்க, இது மறுக்க முடியாத உண்மை. இது பார்த்தீங்கன்னா இது அஞ்சாவது செடிங்க. இதுவும் அதனுடைய தன்மை மரபு மாறி போச்சுங்க. இந்த செடி எந்த அளவுக்கு இருக்குது, அதுக்கு பக்கத்து செடி. இது நம்ம விதையெல்லாம் எதையும் மாற்றி ஊனல, ஒரே பாக்கெட்டில் வாங்கிட்டு வந்த விதைகள் தான் நம்ம ஊனணும். இதனால தான் நம்ம சொல்கிறோங்க, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு எல்லாமே நம்ம பாரம்பரிய உணவாக இருக்கணும். அரிசியாக இருந்தாலும் சரிங்க, காய்கறிகளாக இருந்தாலும் சரி, நம்ம பாரம்பரிய முறைக்கு மாறினோம்னா மட்டும்தான் அடுத்த வருங்கால சந்ததிகள் நல்ல ஆரோக்கியமாக இருப்பாங்க. நம்மளும் நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ முடியுங்க. இதனால் என்ன ஆகுதுங்க, ம மரபு மாறி மாறி வரையில் மரபணு மாறி அந்த விதைகள் வாங்கிட்டு வந்து நம்ம அவங்க வந்து வீரிய ஒட்டுறாங்கன்னு சொல்லிங்க. அந்த மரபை மாற்றி மாற்றி கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி கொடுக்கையில் இதனுடைய தன்மை மாறி போயிருதுங்க. அந்த மரபு மாறி போயிருதுங்க. மரபணு மாற்றம் செய்யப்பட்ட விதைகள்னால நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு என்ன சூழ்நிலை ஏற்படுங்கிறத நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்களாக தெரிஞ்சுக்குங்க. நுகர்வோரும் விவசாயிகளும் தெரிஞ்சுக்குங்க. இது தெரியாமல் தான் நம்ம வந்து இன்றைக்கி விவசாயம் செஞ்சிட்ருக்கிறோம். அதனால் அனைவருமே இயற்கை விவசாயத்துக்கு மாறுவோங்க. நம்ம மரபு காய்கறிகளையும் விதைகளையும் மீட்டெடுப்போங்க.
நம் மரபு நெல் ரகங்களையும் மீட்டெடுத்து அடுத்த தலைமுறைக்கு வளமான நெற்கதிர்களையும் நம் வளமான பாரம்பரிய விதைகளையும் மீட்டெடுத்து உற்பத்தி பண்ணி கொடுப்போங்க. அதனால் அனைவரும் இயற்கை விவசாயத்தை நோக்கி வாருங்கள், வரவேற்கிறோம். நம் தேகம் காப்போம், தேசம் காப்போங்க. இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்போம், நம் மண் வளத்தை பாதுகாப்போம்.